ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து பாபநாசம் போகக்கூடிய என்ஹெச் நேஷ்னல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமாராக ஒரு ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஐயனார் குளம், ஐயனார் குளத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இதில் பன்னிரெண்டு ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை பத்து லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பத்தாயிரம் ரூபா. கையெழுத்து ரெண்டு கையெழுத்து வராங்க. நல்ல செம்மண் நிலம். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் விவசாயம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு இடம். நாலு ஏக்கருக்கு வந்து ஒரு கையெழுத்தும் எட்டு ஏக்கருக்கு ஒரு கையெழுத்துமாக ரெண்டு கையெழுத்து இதில் மொத்தம் வருது. நேரே நீங்கள் பார்க்கறது வந்து மொத்தம் இதில் உங்களுக்கு முப்பது அடி பாதை வராங்க. முப்பது அடி பாதை, அதாவது முப்பது அடி பாதை. இந்த மரத்துல இருந்து அப்படியே இடதுபுறமாக நான் வீடியோ திருப்புறம் பாருங்க. இது கம்ப்ளீட்டாக நம்ம லேண்டோட ஃப்ரண்டேஜ். இது வந்து மண் ரோடு தான் இதனுடைய ஃப்ரண்டேஜ். தார் ரோட்டிலிருந்து உங்களுக்கு ஒரு இரநூறு மீட்டர் உள்ள மண் ரோட்டில் வர வேண்டியிருக்கும். இது இப்படியே போனால் உங்களுக்கு வந்து கள்ளத்தி குளம், கள்ளத்தி குளம் வழியாக போய் சங்கரன்கோயில் ரோடை போய் டச் ஆகும். இந்த ரோடு நிறைய கிராமங்கள் உள்ளுக்க போகக்கூடிய வழியில் இருக்குது. கிராம மக்கள் எல்லாமே இந்த வழியை தான், அந்த பாதையை தான் பின்பற்றி வராங்க. இந்த பாதையோடு தான் காலேஜ், இந்த நம்ம ஸ்கூல் பிள்ளைங்கள் எல்லாம் நாங்கள் போகிறத பார்க்கதான் செய்கிறோம். அதனால் இந்த ஆலங்குளம் இந்த பகுதியில் உள்ள காலேஜுகள்லேயும் ஸ்கூல்லேயும் படிக்கிற பிள்ளைகள் வந்து இந்த ரூட்டில் தான் போகிறாங்க. ஃபேமிலிகள் போகிறத பார்க்குறோம். ஸோ அதுக்கு அந்த மாதிரி ஒரு பாதை தான். ஆனால் காத்தாடி பாதை, காத்தாடி உள்ளே இருக்குது. அந்த காத்தாடி பாதை முப்பது அடி பாதைனால அது பொது பாதையாக அது பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் இந்த இடம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. ஸோ நல்ல மண், நல்ல ஒரு தண்ணீர் வளமுள்ள ஒரு இடம், தண்ணி வளமுள்ள ஒரு நல்ல ஒரு இடம். தாலுகா வந்து உங்களுக்கு ஆலங்குளம் தாலுகா வரும். மாவட்டம் வந்து தென்காசி ஸ்டார்டிங், இது நெல்லை மாவட்ட எண்டாக இருக்கும் இது முடிவு. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். இடம் திருப்தியாக இருந்தால் நம்ம பேசிக்கலாம். Thank you.